வெயிட்டா வச்சிருக்கேன்.
ஆமாப்பா, 2 கிலோ கல்ல கட்டி தொங்க விடுவாடுல.
அதை நடுவர் தலையில வைங்கண்ணே.
ஏற்கனவே வச்சு 10 வருஷம் ஆச்சு.
நான் எந்த பக்கம் பேசணும்?
தான் அந்த பக்கம் பேசு.
நீங்க வருவீங்களா?
நான் ஏன் வர்றேன்?
அப்ப ஆடியக்கார் வருவாரா?
அவர் வர மாட்டாரு.
அப்படியே எனக்கு டபுள் பேமெண்ட் தான்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு அம்மா பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நடண்ணா, அக்கா.
உங்க அண்ணன். அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன் சார்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
ஏன் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடான் இருக்கான்.
என்னன்னு? ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு சார்.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க? ஹாய் கா, எல்லாம் எப்படி இருக்கீங்க
எல்லாம் உட்கார்ந்தா இருக்காங்க.
சார்? இதோ உட்கார்ந்துருக்காங்கல்ல, எங்க அப்பா மாதிரியே இருக்காங்க சார்.
மொதல் சீட்டு போட்டு உட்கார்ந்ததுக்கு இப்படி ஒரு புண்ணியமா
அப்பா நான் பேசவாங்கப்பா, பேசு சாமின்னு சொல்றேன்.
வந்ததை போயிட்டே இரு அப்படின்றார்.
அப்பெல்லாம் இல்லை. மஞ்சண்ணா நான் பேசவா? ரவி அண்ணா நான் பேசவா சார்?
என் காலை மட்டும் தொடாத, போன வாரம் தொட்ட ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு.
ஏன் சார் நான் ஏன் பேசவா பேசவான்னு கேட்டேன் தெரியுமா? வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எதிர்த்து பேசவே மாட்டேன். அப்படி எங்க அப்பா அம்மா என்ன வளர்க்கல. எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா ஒரு ஜோரா கைத்தல் கொடுங்க சார். சத்தியமா எதிர்த்து பேச மாட்டேன் சார்.
உண்மையில வயசுல பெரியவங்களை ஏத்து பேச மாட்டாங்க.
ஆமா
மாமியார அடிச்சு விரட்டி 6 மாசம் ஆச்சு.
கேட்டாங்களோ, உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
சொல்லணும்ல, எங்க வீட்டுல இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லு.
நம்ம வீடு இல்ல, எங்க வீடு.
எது மாமியானா கசக்குதா, உங்க பெத்த பிள்ளைனா இனிக்குதோ?
ஏன் மாமியா என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சு என்ன போகுது?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
கசப்பா இருக்கு, டேஸ்டா இருக்குதான்.
மஞ்சனாக்கு. இப்ப நான் முறைப்படி ஆரம்பிக்கிறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாமின் தமிழனையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்ல ஆண்கள் பெண்கள் ஜோரா கைத்தல் கொடுங்க.
ஜோரா கை தட்டுங்க பாப்பா, கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நீங்க என்ன சாதாரண நடுவர்? நடுவர் எல்லா தமிழ்நாட்டுல இருக்க நடுவர் மாதிரி நீங்க கிடையாது. ஸ்பெஷல் நடுவர். தீபாவளி அன்று பட்டிமன்ற பேச்சாளருக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர். ஆயுத பூஜைக்கு பொறி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர். பொங்கல் அன்று கட்டோடு கரும்பு வாங்கி கொடுத்த நடுவர்.
நல்ல வேளை நீ பிப்ரவரி 14 காதலர் தினத்துக்கு வரல.
அம்மா,
அன்னைக்கு நாங்கெல்லாம் பூ வாங்கி வச்சிருந்தோம். கடைசியில் இந்த மாட்டை கொடுத்தோம், அது கடை ஓட்டி வியாபாரம் பண்ணிட்டு போயிடுச்சு.
அப்படிப்பட்ட உங்களை யாரு சார் வர்ணிக்கணும்? மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மொந்தா ஏன் மூக்கு பிடிக்கிறீங்க?
எங்க முக்க நாங்க பிடிச்சிருக்கோம்.
பூவை மொந்தா பூ வாசனை வரும். பட் இந்த கௌதமி நடிச்சா பாசம் வரும் சார். பாசமான கௌதமி இப்ப உங்களை வர்ணிக்க போறல. ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு 20 நிமிஷம் வழியே இல்ல பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சனா பாருங்க, எங்க சின்ன ரவீனா பாருங்க. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நட்டுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும்.
உங்க கண்களை காட்டுங்கடா.
கண் பேச வேண்டிய இடத்தில் வாய் பேசுகிறதே.
இவன் யாருன்னு எனக்கு தெரியும், அவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஓ
பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவாங்க. சேலையானாடா பாப்பிய?
ஓ,
அவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
அவனே பகலில் பாதுகாக்க முடியாது, இவனே ராத்திரியில் பாதுகாக்க முடியும், எப்போதுமே பாதுகாக்க முடியாது.
சரி, அப்ப உங்களை எங்க அண்ணன்க கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு பாருங்கள் நடுவர்.
காட்டுங்கடா உங்க கண்களை. நாங்கள் இந்த காசு வாங்குறதுக்காக எவன் கண்ணுல எல்லாம் உள்ள போய் பார்க்க வேண்டியிருக்குடா.
அப்படி பார்க்க கூடாது. இப்ப நான் வர்ணிக்கிறேன். தோட்டத்தில் பூப்பது ரோஜா, தோட்டத்தில் பூப்பது ரோஜா, சட்டைக்கு தட்டுவாங்க காஜா, கணவன் மனைவிக்கு சண்டனா மனைவி பண்ணுவா தாஜா, அழகான நடுவர்னா அவர் தான் மகாராஜா.
ரோஜா.
அப்படி வர்ணிக்கணும் சார்.
ரொம்ப நன்றிமா.
வந்தாங்க ஒத்த பாட்டு, ஆண்கள் தான் உழைக்கிற, ஆண்கள் தான் உழைக்கிற, நான் ஒத்த ஒரு பாட்டு பண்ணாங்க சார். ஆனா பாண்டிச்சேரி வந்திருந்தாலும் பெண்கள் தான் பொறுப்புன்னு பேசினாலும் இப்ப நான் உங்களை வர்ணிக்கிறேன் சார்.
வரணுமா?
ஆனா நீங்க 4 வச்சுக்கணும், நீங்க 5 வச்சுக்கணும், லைட்டா எஸ்.
சுதி சுதி சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷன் விருது வாங்கினவங்க.
ஆமா சார்.
அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா? அது பணியை வழங்குவாங்க. அட போங்கடா. கலைமாமணி விருது வாங்கினவங்க, அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 4 வச்சுக்கோங்க, நீ 5 வச்சுக்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்கோங்க.
ஓகே. நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனோ பிள்ளை குணம் உள்ள முதல் அள்ளி, நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனோ பிள்ளை குணம் உள்ள முதல் அள்ளி, எங்களுக்கெல்லாம் நல்ல சத்து சுகந்தா, எங்களுக்கெல்லாம் நல்ல நடுவரையாதா, நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனோ பிள்ளை குணம் உள்ள முதல் அள்ளி, நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனோ பிள்ளை குணம் உள்ள முதல் அள்ளி. இப்படி வர்ணிக்கணும் சார். நான் கேட்கறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு 3 நாளா கழுத்து வலிமா, பாவமா கால் வலிமா, மூலம் பவித்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறார்.
ரவி எனக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சு எனக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து ஆண்கள் தான் உழைக்கிற, ஆண்கள் தான் உழைக்கிறேன்னு பேசுறாங்கல்ல. நான் கேட்கிறேன் மஞ்சன்னா, அவங்க அம்மா வேணுமா வேணுமா தோசை கேட்டாங்களாம், பொண்டாட்டி போதுமா போதுமான்னு கேட்டாங்க சொன்னாரு மிஸ்டர் மஞ்சுநாதன் சார். நான் கேட்கிறேன், உங்களை பெத்த உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை 10 மாசம் சுமந்து பெத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா, கேளுமா.
சொல்ல சொல்லுங்க சார். தட்டுக்க கையை பெண்களா? 10 மாசம் சுமந்து பெத்த உங்க அம்மா உனக்கு உயிர் தானே? 10 மாசம் சுமந்து பெத்த உங்க அம்மா உயிர்னா உங்க உயிரை 10 மாசம் சுமந்து பெத்த நாங்க யாரு?
அப்படி கேளு.
சொல்லுங்க சார்.
உங்க அம்மா உனக்கு உயிர்னா உன் உயிரை சுமந்து பார்த்தா உன் பொண்டாட்டி என்ன அப்படின்னு கேக்கு.
எதுக்கு தலையில கை வைக்கிறீங்க? வண்டு வரும்.
வண்டு வண்டு.
உங்களை கேக்குறேன் சார், உங்க அம்மா உங்களுக்கு ராணி தான், உங்களை கல்யாணம் பண்ணிட்ட உங்க மனைவி மகாராணி தானே? மகாராணி மகாராஜா வச்சு குடும்பம் பண்ண வேண்டியதானே சார்? ஏன் சார் இங்க வந்து புலம்புறீங்க? நான் உன்னை கேட்கிறேன், உங்க 3 பேரையும் பார்த்து ஒண்ணு கேட்கிறேன் சார். புள்ள குட்டி சந்தோஷம் வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த 3 பேருக்கு என்ன வேலையா வந்தீங்க?
சரியா கேட்டுச்சுடா. நம்ம 3 பேரும் பொண்டாட்டி புள்ள குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு இங்க எதுக்குடா வந்தீங்கன்னு நம்மளை பார்த்து கேட்குது.
ஆமா, என்ன
ஏன் மேடம் நீங்க 2 பேரும் என்ன
இப்ப எதுக்கு கை தட்டுறீங்க ஆண்கள்லாம் நான் கேக்குறேன் சார்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்க கை தட்டுறாங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல் தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ எவ்வளவுதான் பொம்பளை ஆளு சீவி முடிச்சு சிங்காரிச்சு பவுடர் அடிச்சாலும் பொட்டை முன்னாடி தான் ஒட்ட முடியும், புரடியில ஒட்ட முடியாது.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, எவ்வளவுதான் நீங்க தங்கத்திலே ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல தான் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நொப்ப எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு தான் எடுக்க முடியும், சொந்தமா வாங்கி நிப்பாட்ட முடியாது.
என்னது?
தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சு, எவ்வளவு பேர் நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட் நடுவரா இருந்தாலும் ட்ரெயின் என்ன பிளாட்ஃபார்ம் தான், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஜவுளி கடை ஓனரா இருந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம அம்மனமா தான் புள்ள பிறக்கும்.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க மூணு பேரும் ஒண்ணு தெரிஞ்சுங்க, கை தட்டுற எல்லா ஆண்களும் ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசையா சொத்து சம்பாரிச்சாலும் உடல் அசைஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்கம்மா, வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா?
என்னது?
எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்காட்டினா பால், அவ்வளவுதான் வாழ்க்கை.
அதை தான் நானும் சொல்றேன்.
தெரிஞ்சுக்க.
கட்டுன மாலை சாமிக்கா செத்தவனுக்கானு, பூவை பறிச்சவனுக்கு தெரியாது, பூவை கட்டவனுக்கு தெரியாது. அதான் வாழ்க்கை தெரியுமா?
இதை விட சுருக்கமா சொல்லவா, வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா?
சொல்லுங்க. என்னது?
எந்திரிச்சா சோறு, எந்திரிக்காட்டினா அரிசி. இதான் வாழ்க்கை.
அதை தான் நானும் சொல்றேன்.
தெரிஞ்சுக்க.
மூணு பேர் கார்ல தானே வந்தீங்க. செத்ததுக்கு அப்புறம் ஆடி கார் சுத்தி வராது, மண் பானை தான் சுத்தி வரும். மூணு பொத்த போடுறோம் மஞ்சுநாதன், வெத்தலை பக்கம் அப்புறம் போடும்.
இங்க பாருமா, நான் எல்லாரும் கைதட்டுற மாதிரி சொல்லவா?
என்ன சொல்லுங்க.
வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா சார்? நாம தூங்கி எந்திரிச்சோம்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நம்ம தூங்கி எந்திரிக்காட்டினா நம்ம வேலையை நாலு பேர் பார்த்துருவாங்க.
நல்லா கை தருங்க சார், நல்லா கை.
இதுதான் உண்மையான வாழ்க்கைங்க.
அரணா கயிறு கூட நமக்கு சொந்தம் இல்லையே. மூணு பேர் என்ன உழைச்சி பெருசா பணம் சம்பாதிக்கிறீங்க? அரணா கயிறு சொந்தம் இல்லைல்ல.
நீ கிளப்பி விட்டுக்கு நான் செருப்படி வாங்கணுமாடா?
என்ன மஞ்சுநாதன் அருணா கயிறோட போ போற ஜீவா?
நீ ஏன் அருணாகையோட நாங்க போக போறது இல்லையா? மேக்கப் போட்டுட்டு அலையிற.
என்ன நாங்க மேக்கப் போடுறோமா சார்?
புருஷன் சம்பாதிக்க நீ செலவு பண்ற.
நாங்க சிக்கனம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, உன்ட்ட என்ன பொறுப்பு இருக்கு?
என்ன பொறுப்பு இல்ல, நான் நிரூபிக்கிறேன் சார்.
இல்ல நான் கேட்கறேன் இரு. நீ இவ்வளவு பொறுப்புங்கிற இல்ல, உன் மாமியாவை என்னைக்காவது பார்த்து அத்தைன்னு கூப்பிட்டுருக்கியா? உன் மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? உங்க அப்பன், உங்க ஆத்தா, உன் தங்கச்சி சொன்ன என்ன வாய் வந்தா போகும்.
சார் அப்பெல்லாம் பேசாதீங்க. இந்த நூற்றாண்டுல வாழுற பொம்பளை பிள்ளை நாங்கெல்லாம் என் மாமனாரை பார்த்து அப்பா அப்படி சொல்றது இல்ல, என் மாமியாரை பார்த்து அத்தை அப்படி சொல்றது இல்ல, என் அத்தைய பார்த்து அம்மா, என் மாமனாரை பார்த்து அப்பா அப்படி பண்பாடு தெரிஞ்ச பொம்பளை பிள்ளை சார்.
அம்மா, அப்பா, உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் குழந்தைனை பார்த்து தம்பி. அப்ப உங்க அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவ? அத்தை மாமான்னு கூப்பிடுவியோ?
நான் கேட்கிறேன் என் சார், மேக்கப் போடுற மேக்கப் போடுற அண்ணா ரவி, நீங்களா சிரிக்கவே கூடாது.
மேக்கப் போட்டு அலையிறிய பேசிக்க.
மேக்கப் போடுறேன்னு பெண்களை சொல்லாதீங்க. உழைச்சு நீங்க குடுக்குறீங்க, நாங்க தண்டமா செலவு பண்றதுதானே சொல்றீங்க.
ஆமா, உன்ட்ட என்ன பொறுப்பு இருக்கு?
லிப்ஸ்டிக் போடுறோம், மஸ்காரா போடுறோம், ஹேர் ஆயில் போடுறோம் மஞ்சள் சொன்னாங்க. சார் நான் கேட்கிறேன் சார், பெண்கள் கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் எவ்வளவு ரூபாய்?
எனக்கு தெரியாது.
வாங்கி தரவும் மாட்டீங்க. அண்ணன் எவ்வளவு ரூபாய்?
725 ரூபா.
725 ரூபாய் சார். ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம். பெண்கள் கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் 725 ரூபாய் வாங்கி ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோமே. இந்த உழைக்கிற புருஷ குடிக்கிற குவார்டர் எவ்வளவு ரூபாய் சார்? எவ்வளவு மஞ்சள்?
290 ரூபா பாக்ஸ் ஐட்டம். ஒரு மாசத்துக்கு வச்சு குடிக்கிறீங்களா இல்ல ஒரு வாரத்துக்கு வச்சு குடிக்கிறீங்களா? 10 நிமிஷத்துல குடிச்சிட்டு ஒரு நிமிஷத்துல யூரின் போறதுக்கு எங்களை சிக்கனம் இல்லாட்டி எப்படி சார் மஞ்சுநாதன் சொல்லலாம்?
சரியான கேள்வி.
சொல்லுங்க சார்.
இந்த பெண்கள் கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் 725 ரூபா.
ம் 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 ம்
ஒரு மாசம் பயன்படுத்துறீங்க, ஒரு வருஷம் பயன்படுத்துறீங்க. ஆம்பளை 300 ரூபாய்க்கு குவாட்டர் வாங்கி 10 நிமிஷத்துல குடிச்சிட்டு 5 நிமிஷத்துல யூரின் போயிடறானே, யாரு சிக்கனம்னு கேட்டேன்.
சொல்லுங்க. ம்
இப்படி இந்த கண்ணுக்கு மேல ஐலைனர் போட்டுக்கிட்டு பஸ் ஏறி போனாங்கன்னா உன்னை பஸ்ல எத்தனை பேர் பார்ப்பான்?
ம் 4 பேர் 5 பேர் பார்ப்பாங்க.
4 பேர் 5 பேர் பார்ப்பான்.
ஆமா
நான் குவாட்டை போட்டு வேட்டியை உருவிட்டு தெருவில் நின்றா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா? ஊரே சுத்தி நின்று வேடிக்கை பார்ப்பான்.
அண்ணா ரொம்ப சந்தோஷமா கை தட்டாதீங்கண்ணே. பெண்கள் நாங்க யூஸ் பண்ற லிப்ஸ்டிக், மஸ்காரா, ஹேர் ஆயில், நாங்க போடுற சோப்புக்கெல்லாம், நாங்க போடுற எல்லா பிராண்டடுக்கும் எக்ஸ்பைரி டேட் காலாவதி தேதி இருக்கு. இந்த உழைக்கிற புருஷன் குடிக்கிற சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா?
சரக்குக்கு காலாவதி தேதி கிடையாது, சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி தேதி உண்டு.
தட்டுங்க கைய, பெண்கள் கை தட்டுங்கக்கா. 80 வருஷம் வாழறவன் 40 வருஷத்துல போயிருவீங்க. நான் கேட்கிறேன், இந்த மஞ்சுநாதன் மாதிரி பொத்தா முதா பேசுற பேச்சாளரா? அத்தாட்சியோட பேசக்கூடிய பேச்சாளர்.
நான் அத்தாச்சியோடவே பேசின பேச்சாளர் செட்டில் இருக்கு, அவங்க தான் சொல்லிவிட்டாங்க.
எங்க அத்தாச்சிலாம் அங்க போகாத இங்க ஏன் வந்தீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க சொல்லுங்க சார்.
சொல்லு.
உழைக்கிறங்கிற பேர்ல அந்த போர்வையை நல்லா போத்திக்கிட்டு எப்படி நம்ம செலவு பண்றீங்க? சிம்பிளா சார், ஒரு குவார்டர் 210 ரூபான்னு வச்சுங்க.
சரி,
சைடிஷ் 50 ரூபா, 20 ரூபா வாட்டர் can, 10 ரூபா சிசர், 10 ரூபா கப்பு. ஒரு நாளைக்கு 300 ரூபா சார். ஒரு நாளைக்கு 300னா ஒரு வருஷத்துக்கு 365 நாள், 365 300 எவ்வளவு சார்? 1,09,500 ரூபா. யார் சார் சிக்கனம்ல?
சரியான கேள்வி இந்த அம்மா கேட்டுக்குது.
நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்கிறேன்.
இந்த அம்மா சொல்லுது, உழைக்கிறன்னு சொல்ற ஆம்பளை ஒரு நாளைக்கு நீ 300 ரூபாய்க்கு குடிக்கிற, 300 ரூபாய்க்கு குடிச்சா வருஷத்துக்கு 365 நாள், 365 இன்ட்டு 300 1,09,500 ரூபாய்க்கு நீ குடிக்கிறியே, நீ சிக்கனமா நான் சிக்கனமான்னு கேட்கிறேன்.
ம் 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 சிக்கனமா சொல்லுங்க.
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன?
உங்க அப்பா குடிப்பாரா?
எங்க அப்பா குடிக்க மாட்டார்.
உங்க அப்பா குடிக்க மாட்டார்.
குடிக்க மாட்டார்.
உங்க அப்பாவுக்கு என்ன வயசு?
65 வயசு.
65 வயசு. உங்க அப்பா குடிக்க மாட்டார்.
ஆமா, குடிக்க மாட்டார்.
உங்க அப்பா 25 வயசுல குடிக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்க, 40 வருஷம் குடிச்சிருப்பார்.
ம் ம்
இப்ப 40 வருஷமா உங்க அப்பா குடிக்கல.
இல்ல, குடிக்கல.
40 வருஷமா உங்க அப்பா குடிக்கல இல்ல, 40 லட்சம் ரூபா கையில வச்சிருக்காரா? நாங்க தாயா குடிச்சு அழிச்சு விட்டோம். நொப்ப 40 வருஷமா குடிக்கல இல்ல, இப்ப 40 லட்சம் ஓவா கையில வச்சிருக்காரா?
எங்க அப்பா பத்தி கேட்டாங்களா?
அப்ப எங்களை பத்தி கேட்டா உங்க அப்பா பத்தி கேட்க மாட்டோம்.
அண்ணன் அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நியாயத்தை தானே சார் கேட்கிறேன்.
என்ன நியாயத்தை கேட்ட சார்?
நியாயத்தை நம்ம கேட்காம யாரு கேட்கறது?
நான் கேட்கிறேன் சார், டாக்டரை கல்யாணம் பண்ணிட்டா அந்த மனைவிக்கு என்ன பேர்?
டாக்டர் கொண்டாட்டி, இன்ஜினியர் கொண்டாட்டி, வாத்தியார் கொண்டாட்டி, குடிகாரன் சொல்லப்படாது, சண்டைக்கு வருவாங்க.
இன்ஜினியரை கல்யாணம் பண்ணிட்டா, வாத்தியாரை கல்யாணம் பண்ணிட்டா, குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டா சொல்லுங்க. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் சார்.
நாட்டில் என்ன சொல்றாங்க?
என்ன அப்புறம்?
குடிகாரன் சொல்லப்படாது, மது பிரியர்கள்.
ஓ, கை தட்டுறவங்களாம்
நல்லவர்கள்.
அப்போ சோம்பேறிய, திருடனை, பொம்பளை பொறுக்கிய, மஞ்சுநாதனை, இந்த இவங்கள
பொருள் விரும்பாதவன், பொருள் விரும்புறவன், லேடிஸ் விரும்பி, நல்லவன், ரொம்ப நல்லம்மா.
சார் இவ்வளவு பேசுறீங்களே, பீரிக்கு முக்கியத்துவம் தரீங்களே, உங்க பிரியமானவருக்கு முக்கியத்துவம் தரீங்களா? பெக்காரிக்கு முக்கியத்துவம் தரீங்களா? என்ன பெத்தவளுக்கு முக்கியத்துவம் தரீங்களா? மானிட்டருக்கு முக்கியத்துவம் தரீங்களே, உங்க மாமியாவுக்கு முக்கியத்துவம் தரீங்களா? நெப்போலியனுக்கு முக்கியத்துவம் தரீங்களே, நெருங்கிய உறவுக்கு முக்கியத்துவம் தரீங்களா?
நிறுத்து. புடவைக்கு முக்கியத்துவம் தரியம்மா, புருஷனுக்கு முக்கியத்துவம் தரியா? ஜாக்கெட்டுக்கு முக்கியத்துவம் தரியா, என் சாதி சனத்துக்கு முக்கியத்துவம் தரியா நீ?
சார் குடுக்கலன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மனைவி எப்படி நினைக்கிறது தெரியுமா? சைக்கிள்ல வர புருஷன் பைக்ல வர மாட்டாரா? பைக்ல வர புருஷன் கார்ல வர மாட்டாரா? கார்ல வர புருஷன் ஏரோப்ளேன்ல போக மாட்டாரா?
ஏரோப்ளேன்ல போற புருஷன் வெடிச்சு கீழே விழுந்து 1 கோடி வாங்கி தர மாட்டானா? ஓ, என்ன பூரா அப்படித்தானே இருக்கு?
சார் அப்படி கிடையாது சார். குடிகார புருஷன் மண்ணுல விழுந்து சாக்கடையில விழுந்து புரண்டு வந்தாலும் அந்த கட்டுன பொண்டாட்டிங்கிற மனைவி பொறுப்பா முந்தானை எடுப்பா சார். தொட தொட அந்த மனைவி முகத்தை தொடச்சு விடுவா தெரியுமா?
அதை மட்டும் சொல்லாத.
ஏன்?
நேற்று எங்க ஊர்ல ஒருத்தன் மூஞ்சி ஊரா ரத்தமா வந்தான். என்னடான்னு கேட்டேன், என் பொண்டாட்டி முந்தானையில தொடச்சா சார பண்ணான். அதுக்கே ஏன்டா ரத்தம் வருதுங்கிற, இவன் கல்லு பதிச்ச சேலை கட்டிட்டு இருக்கான். முந்தானை எடுத்து அப்படி இருக்கா, அதோட கழிச்சுக்கிட்டு போயிட்டு.
சார் கிழிஞ்ச முகத்துக்கு கூட மருந்து போட்டு கட்டு போட்டு கீழே இருக்கிற புருஷனை பொறுப்பா மன்னவனா எப்படி மனைவி ஆக்குவா? மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. அன்னக்கிளி சின்ன கிளி சேலகட்டு வண்ண கிளி என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. உன்னை நினைச்சுதான் நான் தினமும் தான் என் தலைவாரி பூச்சூடினே, ஒருபோதும் பூவும் பொட்டும் பாடாது மாமன்.
மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
சார் குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஆணுடைய உழைப்புன்னு வச்சுங்க சார். ஆண் உழைச்சா ஒரு குடும்பம் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண் பொறுப்பா இருந்தா 7 தலைமுறை சந்தோஷமா இருக்கு. தட்டுக்காங்க பெண்களா நினைச்சு பாருங்க. என்ன பெண்களை குறை சொல்றீங்க? மஞ்சள் என்ன சார்? சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம்.
மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? இந்த 3 நாரும் மணக்கணும்னா மருமகங்கிற பெண் பூவா வரணும் சார். நான் கேக்குறேன், மனைவிங்கிற யார் தெரியுமா? பூ மாதிரி. நாங்க அள்ளி பூ வாங்குறதும் அரளி பூ வாங்குறதும் கட்டுன புருஷன் உங்க கையில இருக்கு.
உண்மைதான், மனைவிங்கிறவ பூ மாதிரிதான்.
ஆமா. ம்
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா இருக்கிறான்.
ம்
எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறிடுறான்.
இந்த மாதிரி ஓவரா பேசுற புருஷனுக்கெல்லாம் அரளி விதைய கூட அரைச்சு கொடுக்க நல்லா தயங்க மாட்டேன்.
நீங்க அரளி விதையை அரைச்சு கொடுங்க, நான் வேணாம்னு சொல்லல. இப்ப மீன் குழம்பு வச்சா எப்படி டேஸ்ட் பார்ப்ப?
கரண்டி எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
இப்ப கறி குழம்பு வைக்கிற,
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
சாம்பார் வைக்கிற,
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன் சார்.
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு நீ டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் எங்கள்கிட்ட கொடு, நாங்க சாப்பிட்றோம் ஆம்பளை.
சார், இந்த தாரமங்கலத்தை நிறைய திருமணமான ஆண்கள் இருக்காங்க சார்.
ஆ.
எல்லா புருஷனும் ஒரு டைலாக் சொல்றீங்க.
என்ன?
ஒரு மீன் குழம்பு வச்சோம்னா குழம்புல உப்பு இல்ல காரம் இல்லைன்னா யார சார் திட்டணும்?
ஆ.
யார மஞ்சுநாதன் திட்டணும்? கட்டின பொண்டாட்டியை திட்டணும். அதை விட்டுட்டு குழம்பு செஞ்ச எங்களை விட்டுட்டு எங்க அப்பா அம்மாவை யார் சார் திட்டுறீங்க?
சரியான கேள்வி.
நியாய தர்மம் வேணாமா சார்?
இந்த அம்மா கேக்குது, குழம்பு நாங்க வைக்கிறோம், சரியில்லைன்னா எங்களை தானே திட்டணும்.
ஆ. ம். ஆமா.
ஏன் எங்க அப்பா தலையெல்லாம் திட்டுறாங்க?
ஏன் திட்டுறீங்க?
என்ன புள்ள வளர்த்தா என்ன புள்ள வளர்த்தா அவங்கள ஏன் திட்டுறேன்?
ஏன்?
சரியான கேள்வி.
ஆ.
இப்ப செல்போன் வாங்குறோம், ரிப்பேரா போயிருது, யாரை திட்டுறோம்?
ம்.
தயார் பண்ணவனை திட்டுறோம். இந்த கப்பு வாங்குறோம், ஓட்டையா போயிருது, யாரை திட்டுறோம்? தயார் பண்ணவனை திட்டுறோம். இந்த பாட்டில் வாங்குறோம், தண்ணி சரியில்லை, யாரை திட்டுறோம்? தயார் பண்ணவனை திட்டுறோம். இப்போ பொண்டாட்டி சரியா குழம்பு வைக்கல, யாரை திட்டணும்? அவளை தயார் பண்ணி விட்டா அப்பா தால தானே திட்டணும். நாங்க கேட்கறது நியாயமா நியாயம் இல்லையா?
இந்த ஊர்ல இவ்வளவு கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்?
கேட்க முடியாம வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
சார், ஒரு நிறைய திருமணம் ஆகாத பசங்களா இருக்கீங்க. அக்கா ஒரு விஷயம் சொல்லித்தரேன். நீங்க பொண்ணு பார்க்க போனீங்கன்னா பொண்ணு குண்டா இருக்குன்னு எந்த ஆண்களும் வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? 10 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குண்டா தான் ஆக போகுது. அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிட்டு போயிட்டே இருக்காங்கிறேன்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
என்னது?
நாங்க பொண்ணு வாக்க வரும்போது மாப்பிள்ளைக்கு சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லாத, 10 வருஷம் கழிச்சு அவனுக்கு சொட்டை விழுவதான் போது நீ கட்டிக்கங்கிறான்.
சார், நிறைய கை தட்டாதீங்க சார். திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரையும் தான் எல்லா புருஷனும் ஒழுக்கமா சந்தோஷமா வாழ முடியும். மூணு பேரையும் திட்டவோ தேடவோ அல்ல எப்படி இருப்பீங்க?
நான் வேணா ஜாலியா இருப்போம்.
எத்தனை நாளைக்கு?
எத்தனை நாள் வேணாலும் இருப்போம்.
பஸ் ஸ்டாண்ட்ல தான் உட்கார்ந்துருக்கலாம்.
அது உங்க டீம், எங்க டீம் இல்ல.
சார், நான் இந்த ஊர்ல 1000 கேள்வி கேட்பேன்.
நான் 2000 பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் விடிச்சும் பதில் சொல்லுவேன்.
நான் எங்க அப்பா வீட்டுல சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
இந்த அண்ணன் வீட்டுல நான் இருந்துட்டு போவேன். கோவிந்தராஜன் வீட்டுல இருப்பேன் நான்.
நான் இப்ப கேக்குறேன் சார், தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவுல இருக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்களை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுக்க கைய மனைவிங்கிற பெண் நடு.
மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார போய் ஆக்கினது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவனை ஏன் பிச்சை தீர விட்டது? அதே மனைவி. மனைவி என்ன பொறுப்பு இருக்கு?
எங்க உங்க ஆண்களை கை தட்ட சொல்லுங்களேன்.
நீ உங்களை தட்ட சொல், பெண்களை தட்ட சொல், தயவு செய்து.
பெண்களை தட்ட சொல்லலாம்னு கேட்க வேணாம் சார். சாதம் படைத்த பெண்கள் வாழ்ந்தது ஒரு காலம், சரித்திரம் படைக்கும் பெண்கள் வாழ்றது தாரமங்கலத்தை. தட்டுக்க கைய பெண்களா நல்லா ஜோரா கை தட்டுங்க. ஆயா வரையும் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். இப்ப நான் ஆண்களை பார்த்து கேட்கிறேன், என் பாசத்துக்குரிய உறவுகளே, ஆண் சிங்கங்களை ஒரு தடவை கைதட்டி நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க பார்ப்போம்.
அடியாப்பா, ஆஹா, என்ன தாத்தா வரையும் கை தட்டுறாரு?
அவரும் ஆம்பளை தானே, இதுல என்ன சந்தேகம்?
சார், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காஃபி.
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி?
தேங்காய் சட்னி.
பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா?
பழையது.
வேட்டி சட்டை பிடிக்குமா, ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா?
வேட்டி சட்டை.
மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
மனைவியோட தங்கச்சி.
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ட்ட இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியாரை கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாரு.
சார், கண்ணாடி மனைவி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க மொத்தம் கொடுத்தா அது மட்டும் கொடுக்க மாட்டியா?
கொடுக்க மாட்டோம். சார், அடிக்கிற கை தானே சார் அணைக்கும்.
அதை மட்டும் சொல்லாதம்மா.
ஏன் சார்?
நேற்று என் மகன்கிட்ட சொன்னேன், தம்பி அடிக்கிற கைதாண்டா அணைக்குங்கிறேன். அவன் சொல்றான், அப்ப யாப்பா எங்க டீச்சரை அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்டான். என் பொண்டாட்டி சொல்றான், அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான், இவனை மாதிரியே கிரிமினலா இருக்காங்கிறாமா அவன்.
சார், இந்த தாரமங்கலத்துல கூட அடிக்கிற கை தான் அணைக்கும்னு என்னால் நிரூபிக்க முடியும்.
எங்க நிரூபி?
இந்த தங்க குட்டியை கீழே உட்கார்ந்துருக்காங்க. டேய் தம்பி, எங்க பர்றா கருவாப்பையில என்னை பார். அத்தை கேட்கறதுக்கு 4 பேர் பதில் சொல்லுங்க. இப்போ அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் 10 நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சு தானே?
சிங்கம்டா டேய், என் தங்கம்டா, எங்கடா மாலை எடுத்து அவனுக்கு போடுறான்.
இரு. நடுவரை பாத்தியோ?
இல்ல, அவங்க எங்க எங்களை பார்த்தாங்க?
மஞ்சு மாமாவை பாத்தீங்களா?
இல்ல.
என்னையே தான் அவ என்ன நினைக்கிறான் தெரியுமா? அத்தை ஏன் இந்த அளவுக்கு அழகா இருக்காங்களே, அவங்க பொண்ணு எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு பாக்குறான்.
அப்படிதான் நினைச்சான். அவன் உன் பொண்ணை கட்ட மாட்டான்.
ஏன்?
ஆத்தாவுக்கு இவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் அவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கோ, வேணான்னு விட்டுன்னு
சார், ரொம்ப கை தட்டாதீங்கண்ணே. உங்க வீட்டுல ஒரு மருமகன் வந்துச்சுன்னா என்னை விட மொக்க பிக்கிறதா உங்க பசங்களுக்கு பொண்டாட்டி வராங்க சொல்லுவீங்க.
கவலைப்படாது, இதோட மொக்க புகர் தமிழ்நாட்டில் கிடையாது.
சார், பெருசா ஆண்கள் உழைக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, மனமில்லாத பூவுக்கு மதிப்பு கிடைக்காது சார். உழைக்காத ஆணுக்கு மதிப்பே கிடையாது. ஓடாத கடிகாரத்துக்கு மதிப்பு கிடையாது. உழைக்காத புருஷனுக்கு மதிப்பு கிடையாது சார். சாதாரண ஒரு தூக்குனாங்குருவி சார், சுகிசிவம் ஐயா சொல்லுவாங்க, சாதாரண ஒரு ஆண் தூக்குனாங்குருவி அழகா வீடு கட்டினாதான் பெண் தூக்குனாங்குருவி ஆண் தூக்குனாங்குருவி செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணும். ஆனா குருவிக்கே அந்த நிலைமைனா இந்த ரெண்டு பறவைக்கு என்ன நிலைமை சார்? நினைச்சு பாருங்க. சாமி வருதோ?
இல்ல இல்ல, வழி மட்டும் விட்டா அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சாமி பாட்டு பாடிவிடு.
ஒரு அம்மன் பாட்டை போட்டு சாமி வருது கரெக்டா. ஆ.